வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஆறு நாலுக்கு. இன்றைய திதி காலை ஏழு மணி வரை நவமி, பின் தசமி. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஏழு வரை அனுஷம் நட்சத்திரம், பின் கேட்டை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் பரணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் சில மாற்றம் உண்டாகும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. வாகனத்தில் மித வேகம் நன்று. இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சிக்கலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் தாமதங்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவுக்கேற்ப செலவு உண்டாகும். தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். பணி நிமித்தமான பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சாமர்த்தியமான செயல்பாடுகளின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் நட்பு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான எண்ணங்கள் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகளின் மூலம் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் கோபம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்திருந்த பணிகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோக பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சிறுதூர பயணங்களின் மூலம் மாற்றம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் பயம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தாருடன் கலந்து யோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். இறைப்பணியில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் தோன்றும் எண்ணங்களை வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. வெளியூர் பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சிரமங்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு விவசாய பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். மனதில் இருக்கும் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது நல்லது. சமூகத்தில் பெரியோர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சோதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் தொடர்பான கடன் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். போட்டி பந்தயங்களில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். தம்பதியருக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பாராத சிலரின் நட்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் முயற்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த நிலைப்பாடுகளில் புரிதல் அதிகரிக்கும். கௌரவ பதவிகளின் மூலம் செல்வாக்குகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் கிடைக்கும். மருத்துவ துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.